Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Aha kalyanam சீரியலோட இந்த வார promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மகா கிட்ட சக்தியோட அவங்க பாட்டி நகையை கொடுத்து போய் பூஜை ரூமில் வைமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களும் போயிட்டு அந்த ஒரு இடத்துல வைக்கிறாங்க சாமி முன்னாடி. வச்சோடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது அர்ஜுனோட அம்மா இந்த நகையை எடுத்து கோடீஸ்வரி அவங்களோட பேக்கில் அவங்கள மாட்டி விடுறதுக்காக அங்கே வைக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த பேங்கை அதில் வச்சுட்டு அவங்க மேலே தப்பு வந்துடும்ல, அதனால் அதுக்காக பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா சக்தியோட அவங்க அம்மா வந்து மகா கிட்ட எங்கே நகை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இவங்க போயிட்டு பூஜை ரூமில் இருக்கிற இடத்த பார்த்துட்டு இங்கே தானே வச்சிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அர்ஜுனும் அர்ஜுனோட அம்மா பிளான் பண்ண மாதிரி என்ன நடக்குதுன்னா, வீட்டில் யாராவது எடுத்திருப்பாங்க, எல்லார் வீட்லேயும் எல்லார் ரூம்லேயும் சோதனை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரியை மாட்டி விடுறதுக்காக அங்கே நகை வச்ச இடத்துல அங்கே போயிட்டு பேக்கில் பார்க்குறாங்க. இப்போ அங்கே நகை இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தான் செம்ம ட்விஸ்ட்டாக இந்த வாரம் போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் மாட்டிப்பாங்களான்ட்டு. இது போல் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போகுது. Thank you.